இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் thangalaan. இப்படத்தில் பார்வதி, மாளவிகா மோகன், பசுபதி என பலரும் நடித்திருக்கிறார்கள். ஜி.வி. பிரகாஷ் இப்படத்துக்கு இசை அமைச்சிருக்கிறாங்க. இந்த படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளிவர இருக்கு. இது மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கு. இந்த நிலைமையில இப்படத்தோட கதை இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஏன்னா வெளியான ட்ரைலரை வச்சு பார்க்கும் பொழுதே கதை ஓரளவுக்கு புரிஞ்சிடுச்சுங்க. கர்நாடகாவில் உள்ள கோலார் தங்க சுரங்கம், அதாவது KGF இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல விக்ரம் தன்னோட ஆட்களோட சேர்ந்து தங்கம் தேடுற வேலையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப எதிர்பாராத விதமா ஒரு அமானுஷ்ய விஷயங்கள்லாம் நடக்குது. அதுதான் இந்த படத்தோட கதையே. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் கதை ஆரம்பிக்க போகுது. ஸோ முழுமையா இதை பத்தி சொல்லணும் அப்படின்னா விக்ரம் எப்படி அங்க போனாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதையும் ட்ரைலர்லயே நம்ம பார்த்துருப்போம். விக்ரம் தன்னோட ஆட்களோட ஒரு இடத்துல வசிச்சுக்கிட்டு வருவாரு. அப்ப வெள்ளைக்காரன் ஒருவன் அங்க வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல எங்களுக்காக நீங்க தங்கம் தேடி தரணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ விக்ரமும் தன்னோட ஆட்களை கூட்டிக்கிட்டு அங்க போயிட்டு தங்கம் தேடுற பணியில ஈடுபடுறாப்புல. அந்த சமயத்துல தான் அந்த அமானுஷ்ய சக்தி வருது. இதுல அந்த அமானுஷ்ய சக்தியா யார் நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நல்ல தெள்ள தெளிவாகவே தெரியுது. மாளவிகா தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த அமானுஷ்ய சக்தியாவே நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ட்ரைலர்ல இருந்தே தெரியுது. ஸோ படம் பட்டையை கிளப்பும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.